Hi friends, welcome to MT cooking. பாருங்கோ, சூரியன் எப்படி இருக்குது, வானம் எப்படி இருக்குது, தெளிஞ்ச ஒரு வானம், சுட்டெரிக்கிற வெயில். இந்த வெயில் தான் எனக்கு 3 நாளாக சரியான ஹெல்ப்பாக இருந்தது. சரியான வெக்கையாக கிடக்குது. மழை பெய்தால் நல்லமண்டு கன பேர் நினைச்சது. ஆனால் நான் கடவுளே மழையே பெய்யக்கூடாதுன்னு நேர்ந்து கொண்டு இருந்தேன். நான் ஏனென்று நீங்கள் நினைக்கிறீங்கள்? சரி, 1 கிலோ பச்சை மிளகாய் நான் போய் ஃபுட் சிட்டியில் தான் வாங்கினேன். மார்க்கெட்டுக்கு போனால் அவையல் எங்களை எடுக்க விடாயினம், அப்படியே அவையல் தாள தான் நாங்கள் வாங்கணும். ஆனால் ஃபுட் சிட்டிக்கு போனால் நாங்கள் இப்படி எங்களுக்கு தேவையான அளவுக்கு தேவையான மிளகாயை எடுத்துக்கொள்ளலாம். அந்த மிளகாயில் தான் நான் ஒரு சாமான் செய்து பொரிச்சிருக்கிறேன். பாருங்கோ, முதல் வாங்கின 1 கிலோ மிளகாயையும் வடிவாக தண்ணியில் 2-3 தண்ணியில் கழுவி எடுப்பேன். அந்த மிளகாயை தண்ணியெல்லாம் வார வச்சு போட்டு நாங்கள் இப்படி ஓட்டை போட்டு சின்ன சின்னனா குத்தி எடுப்போம். சிலாக்கள் தலைப்பை விட்டு வினம், ஆனால் நான் வெட்ட இல்லை. வெட்டைக்குள்ள அதுக்குள்ள மிளகாய்க்குள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் வெளியால் போயிடும். ஆனால் பொரிக்கைக்குள்ள டேஸ்ட் இருக்காது. இந்த மோர் மிளகாய் செய்யக்குள்ள நாங்கள் நல்ல மிளகாயாக பார்த்து எடுக்கணும், நல்ல குண்டு மிளகாயாக எடுக்கணும். இப்போ எல்லாத்தையும் குத்தி போட்டு இப்போ நாங்கள் 1 கிலோவுக்கு 4 மேசக்கரண்டி உப்புத்தூள் போடுவோம். இப்போ நாங்கள் அதை நல்லா குலுக்குவோம். உப்பு எல்லா இடம் போகிறது மாதிரி நல்லா குலுக்குவோம். இப்போ அதை நாங்கள் மூடி அப்படியே வைப்போம். ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே அந்த உப்பில் ஊற வைப்போம். இப்போ நாங்கள் அதை ஒரு வாழையில் விரித்து போட்டு அப்படியே பரவி வெயிலில் காய வைப்போம். பாருங்கோ, எப்படி வெயிலுண்டு சுட்டெரிக்கிற வெயில். இப்போ நாங்கள் அதை அப்படியே வச்சு போட்டு இப்போ நாங்கள் 1 கிலோவுக்கு 4 மேசக்கரண்டி தயிர் எடுத்து அந்த ஊற வச்சிருக்கிற மிச்ச உப்பு தண்ணி இருக்குது தானே, அதை நாங்கள் விட்டு நல்லா கரைப்போம். நீங்கள் விரும்பினா பிளெண்டரில் போட்டும் அடிக்கலாம்.
இப்போ நாங்கள் அந்த பச்சை மிளகாயை கொண்டு வந்து அதுக்குள்ளே வடித்து அப்படியே விடுவோம். ஒரு நாள் வெயிலில் எங்களுக்கு காஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் அதை அப்படியே அமர்த்தி வச்சு போட்டு அப்படியே மூடி வைப்போம். இனி நாங்கள் விடிய வெயிலில் தான் இதை வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் இதை ரெண்டாம் நாள் வெயிலில் வடிவாக வைப்போம். ரெண்டாம் நாள் பின்னேரமும் நாங்கள் அதை கொண்டாந்து எங்கள்கிட்ட இருக்கிற அந்த தயிர் தண்ணி உப்பு தண்ணிக்குள்ளே திரும்பவும் போட்டு அப்படியே மூடி வைப்போம். மூன்றாம் நாளும் வெயிலில் அப்படியே நாங்கள் பரவி காய வைப்போம். பாருங்கள், பச்சை நிறமெல்லாம் கொஞ்சம் பழுப்பு கலராக மாறிக்கொண்டு வந்திருக்கிறத. சில ஆட்கள் இந்த மிளகாயை அவிச்சு போட்டும் போடுவேன். நான் ஆனால் அவிக்காமல் அப்படியே உப்பும் தயிரும் போட்டு கரைச்சி போட்டு அப்படியே ஊற வச்சு ஊற வச்சு தான் இதை நான் எடுத்தேன். நான் இதை சொல்கிறது மோர் மிளகாயன்னு சொல்கிறது.
இப்போ நாங்கள் நாலாம் நாள் வெயிலுக்குள்ள அப்படியே காய வைப்போம். நாலாம் நாள் எனக்கு கொஞ்சம் மழைக்குணம் மாதிரி இருந்தது. இப்போ புரட்டாதி மாதம் சரஸ்வதி பூசை வரும். இனி அங்கால கௌரி விரதம், கந்த சஷ்டி, பிள்ளையார் கதை, அப்படி தொடர்ந்து விரதங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கும். அந்த நேரத்தில் எங்களுக்கு இந்த மிளகாய் எங்கள்ட சாப்பாட்டுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அப்போ நீங்களும் மலிவாக இருக்கிற நேரங்களில் இப்படி செய்து வைக்கலாம். வேலை இல்லாமல் இருக்கிற பொம்பளை பிள்ளைகள் கூட இது ஒரு சிறு கைத்தொழிலாக இதை செய்து வச்சிருந்தால் அவங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப்பாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கு அஞ்சாம் நாள் நல்ல வெயில் இருக்குது. கொண்டு வந்து நல்லா பரவி காய வைப்பேன். பாருங்க, காலமே வைக்கக்குள்ள இப்படி இருந்தது. பின்னேரம் நல்ல வெயிலுக்கு எங்களோட மிளகாய் நல்ல சூப்பராக நல்ல வடிவாக வந்துட்டு பாருங்க. பின்னேரம் எப்படி இருக்கு எங்களோட மிளகாய் கலகலண்டு. மிளகாய் மலிவான காலங்களில் நீங்கள் வாங்கி இப்படி செய்து வச்சிங்கள் என்று சொன்னால் ஒரு வருஷத்துக்கு வச்சதை பாவிக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிற உங்களோட உறவுகளுக்கு கூட இதை நீங்கள் செய்து கொடுக்கலாம். பாருங்க, நான் செய்து பேக் பண்ணி என்னுடைய ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு கொடுக்க போகிறேன். ஆறேழு மிளகாய் எடுத்து பொரித்து பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுது. இந்த மிளகாய் நீங்கள் சோத்துக்கு சாப்பிடலாம், புட்டுக்கு கூட பொரித்து போட்டு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவா.